கூடு பாய்வது என்பது சித்தம். சைவ
வைணவ யோக மரபு.
வைத்தவ தத்துவம், யோக மரபு மற்றும் தமிழ் ஆன்மீக இலக்கியங்களில் வரும் மிக ஆழமான கருத்து. இதை பற்றி தான் சொல்ல முடியும்.
கூடு விட்டு கூடு பாயிறது அப்படின்றது எல்லாரும் நினைச்சுக்கிறாங்கன்னா, இந்த உடம்பு விட்டு அந்த உடம்பு சினிமாவெல்லாம் பார்த்து நிறைய கெட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
இது உங்களுக்கு நடக்குங்க, எல்லாருக்கும் நடந்திருக்கு.
ம். ம்.
நம்ம தவம் பண்றவங்க எல்லாருக்குமே நடக்கும்.
ம். ம்.
சரிங்களா? நீங்க இப்ப வகுப்புல வந்தீங்கன்னா அவங்களுடைய அனுபவங்கள்லாம் பகிர்ந்திருப்பாங்க. நிறைய நடக்கும். நீங்கள் எதுவா, அதாவது நம்ம மாணிக்கவாசகரோட எடுத்துப்போம். அவர் என்ன சொல்லியிருக்காரு? புல்லாய் பூண்டாய் புழுவாய் மரமாய் சொல்லியிருக்காரு.
ம்.
நீங்கள் எல்லாமுமாக இருந்து அனுபவிக்க முடியும். நீ கூடு கூடு பாயிருந்தா அப்படி இந்த உடம்பு எடுத்துட்டு போறது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் அது கிடையாது.
கரெக்ட்டா. ம். ம்.
சரிங்களா? அதுக்கு பேர் கூடு விட்டு கூடு பாயறது இல்லை.
ம்.
உங்களாலும் பரகாய பயணம் செய்ய முடியும், பறக்க முடியும். அதுக்குன்னு சில முறைகள்லாம் இருக்கு.
ம். ம். ம்.
நீங்கள் ஒரே நேரத்தில் பல இடங்களில் இருக்க முடியும். நான் இருந்திருக்கேன், அதுக்குண்டான அனுபவங்களையும் பகிர்ந்திருக்கிறோம்.
சிறப்பு.
சரிங்களா?
அதெல்லாம் மெடிடேஷன்ல வராதா அதெல்லாம்? இல்ல இல்ல அனுபவம்
ஆமா. நீங்க வந்து இந்த உடம்பை விட்டா மட்டும்தான் அது நடக்கும்.
நடக்கும். ஓகே.
அது சித்தாந்தத்துல ஒரு சிறப்பு என்னன்னா, மற்றதுல எல்லாம் முக்தி கிடைக்கும், வேதாந்தத்தில் முக்தி கிடைக்கும்.
புரியுது. ம்.
அது முக்தி என்பது ஒரு வழிப்பாதை.
ம்.
நீங்க ஒன்ஸ் நீங்க உடம்பு விட்டு வெளில போயிட்டீங்கன்னா திரும்ப உள்ள வர முடியாது.
புரியுது. ம்.
சித்தாந்தத்துல அப்படி இல்லை, இரு வழிப்பாதையா உருவாகும். முதல் வேலையே அங்க என்ன நடக்கும்னா, ஃப்ரண்ட் டோர் பேக் டோர் ரெண்டுத்தையும் ஓப்பன் பண்ணி வச்சிருவாங்க.
ம். புரியுது.
இந்த பக்கம் போயிட்டு அந்த பக்கம் திரும்பி உள்ள வந்துடலாம், இந்த பக்கம் போயிட்டு இந்த பக்கம் வந்துடலாம். ஆக இந்த உடம்பு பிசிக்கல் ரியாலிட்டிக்கு எப்பயுமே பாத்தீங்கன்னா வடிவுக்கு வரம்பு இருக்கிறது.
புரியுது.
இந்த வடிவை விட்டு நீங்கள் வெளியில வந்தால் ஒழிய உங்களால் அதெல்லாம் அனுபவிக்க முடியாது.
ம்.
அதுல 2-3 கேள்வி கேட்டிருந்தாரு அவரு.
சிறப்பு, சிறப்பு.
அது 2-3 அது பாப்பப்பாச்சு.
ஆமா.
ஒண்ணு. ஆமா.
இன்னொன்னு வந்து என்னன்னா, சோமபானம் பத்தி கேட்டிருக்காரு. சோமபானம் என்று சித்தர் மருத்துவத்தில் உள்ளதான்னு கேட்டிருக்காரு.
சோமன் அப்படின்றது வந்து ஒரு விதமான ஒரு பயிற்சி முறைங்க அது.
ஆ. சரி.
சரிங்களா?
ம்.
இது பயிற்சி முறையில இப்ப இன்னொன்னு சொல்றேன் நானு. நம்ம சைவம் வைணவம் எல்லாம் பேசுறோம் இல்லைங்களா?
ம். ஆமா.
சைவம் அசைவத்துக்கு என்ன இருக்கு? சைவம்னா வந்து சரி, அசைவம்னா என்ன சொல்லுவோம்? மாடு அசை போடுகிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா?
ஆமா. ம்.
அப்படின்னா என்ன? வாயை அசைத்து உண்கிறது.
ஆமா. கரெக்ட். ம்.
வாயை அசைத்து எதை நாம் உண்டாலும் அதற்கு பெயர் அசைவம்.
ம். புரியுது. ம்.
வாயை அசைக்காமல் உள்ளிருந்து சோமன் உள்ள இருக்கிற ஒரு இடத்துக்கு வந்து சோமன் ஒரு இடம். சரிங்களா?
ம். ம்.
மண்டக்குள்ளதான் இருக்குது. எல்லாமே மண்டக்குள்ளதான் இருக்கு. எல்லாம் மண்டக்குள்ளதான் இருக்கு.
புரியுது.
சரிங்களா? உண்ணாமலை மண்டக்குள்ள இருக்கு, அண்ணாமலை மண்டக்குள்ள இருக்கு,
ம். ம்.
கணபதி மண்டக்குள்ள இருக்கு, நந்தி மண்டக்குள்ள, எல்லாமே உள்ளுக்குள்ள இருக்கு.
ம். ம். புரியுது. ம்.
ஆனா ஒவ்வொன்றிற்கும் உள்ள இடைவெளி ரொம்ப ரொம்ப மெல்லுசு. அதை தாண்டறது அவ்வளவு ஈஸி கிடையாது.
ம். ம்.
புரியுது.
சரிங்களா? இந்த இதெல்லாத்தையும் உள்ள வரும்போது இப்ப நீங்களும் நானும் உயிரோட இந்த உலகத்துல இருக்க அத்தனை உயிர்களும் உயிரோடு இருப்பதற்கு காரணம் அந்த அமுதம், அமுது என்ற அமிர்தம். தமிழ்ல அமுதுன்னுவோம்.
ம், ம்.
இந்த அமுதுக்கு பேர் தான் வந்து அந்த சோமன் இருக்கிற இடத்துல இருந்து அது ஒழுகும். அதை நம்ம தவத்துல பயிற்சிகள்ல என்ன சொல்லுவோம்னா, நீங்க அதை பிரிச்சு உடம்பெல்லாம் பரவுங்க அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ம், ம், ம். புரியுது.
அதுக்குன்னு ஒரு முறை இருக்கு. எல்லாமே டெக்னிக். சித்தாந்தத்துல அத்தனையும் செயல்முறை. நீங்க பயிற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோத்து போய் ட்ரை பண்ணி திரும்ப வந்து நீங்க தான் சக்சஸ் ஆகணும். வேற யாரும் பண்ண முடியாது. ஏன்னா உங்க மண்டைக்குள்ள உடம்புக்குள்ள நடக்கிறது யாருனால பண்ண முடியும்? பண்ண முடியாது.
உண்ம, உண்ம. புரியுது.
அப்ப இந்த உள்ள இருந்து வர்ற அமுதுக்கு பேர் தான் வந்து ஒரே வார்த்தையில சொல்லணும்னா அமுதுக்கு பெயர் சோமபானம்னு சொல்லலாம்.
சிறப்பு, சிறப்பு. இந்த கேள்வி வந்து நவரத்ன மூலிகை 9 சக்திகள் கொண்ட மூலிகை என வர்ணனை. இது ஒரு மூலிகையான்னு கேட்டிருக்காரு. அதுபோல இருக்கா?
நவரத்ன மூலிகை அப்படின்னு திரும்ப நம்முடைய நவபாசானம் இருக்கு இல்லைங்களா?
ஆமாமா. ஆ.
அதுதான் அது.
பழனி மலையில சொல்லுவாங்களே. முருகன் சிலை வந்து ம்.
ஆமா, பழனிமலை சொல்லுவாங்க. பழனிமலை மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல நிறைய இடத்துல இருக்கு.
ம், ம்.
நிறைய இடத்துல இருக்கு.
ஓ.
இப்ப என்னன்னா அந்த இடத்துல சொன்னோம்னு வச்சுக்கோங்க, நம்ம ஆளுங்க உடனே போய் அதுல வந்து அந்த இடத்த காலி பண்ணிடுவாங்க.
ஓகே. ஆ. ஆ. ஆ.
அதனால சொல்றது சில இடத்துல சில பேருக்கு மட்டும் சொல்லி அந்த இடத்துக்கு போயிட்டு இந்த மட்டும் செஞ்சுட்டு வாங்கன்னு சொல்லுவே ஒழிய, மதுரையை சுற்றி பல இடங்கள்ல இருக்கு எனக்கு தெரிஞ்சு.
<laughs> ஆ, ஆ. ஆ. ம், ம், ம். ஓகே. ஓகே. ம், ம்.
தமிழ்நாட்டுல அத்தனை இடத்துல இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கு. ஆனா சொல்றேன், பழனியை படுத்துற பாடே போதும்.
சரி, சரி. <laughs> ஆ. ஓகே. ம், ம். சிறப்பு. சோ அப்ப எல்லா இடத்துலயுமே அந்த இருக்கு. நவரத்ன மூலிகைன்றது. ம்.
ஆமா. இதுல என்னன்னா
சிறப்பு, சிறப்பு. ம்.
இத வந்து அவர் தான் முதல்ல கண்டுபிடிச்சது. போகர் தான் முதல்ல கண்டுபிடிச்சது.
ம், ம்.
அதுக்காக மற்றவங்க எல்லாம் பண்ணாம இல்ல. எப்பயுமே நம்ம ஒரு கண்டுபிடிப்பு இருந்தா நம்ம பகிர்வோம் இல்லைங்களா?
ம், ம். ஆமா, ஆமா. ம்.
அதை கண்டுபிடிச்சிட்டு அது அந்த சமகாலத்துலதான் வந்துட்டு வைத்தீஸ்வரன் கோயில்ல வந்து அவரும் பண்ணிக்கிட்டு இருந்தார்.
ம்.
ஆனா அவரால பண்ண முடியல. இவர் எப்பவுமே என்னன்னா நம்மளுடைய சித்திர பரம்பரையில வந்து ஒருத்தர் ஒண்ணு கண்டுபிடிச்சா மற்றவங்க நிப்பாட்டிடுவாங்க.
சரி. ம். ஓ!
அவங்க அவங்கள ரெஃபர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அந்த குளத்துல போட்டு போயிட்டாரு.
சரி, சரி.
அதனாலதான் இன்னைக்கு வைத்தீஸ்வரன் கோயில்ல போனா வந்து நிறைய பேர் அங்க போயிட்டு குளிச்சுட்டு வந்தா நல்லா ஆகுன்ற காரணம் அங்க எண் வகை
அந்த இதுதான். அந்த ஓகே. அந்த இதுதான். ம்.
அதான்.
சிறப்பு. இப்ப வந்து சித்த மரபை மீட்டெடுக்க வந்து என்னென்ன சவால்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நம்ப அ பெரிய நீங்க சொன்ன மாரி வந்து பல முயற்சி நடந்துட்டு இருக்கு. ஒரு ஓர்மையா வந்து எல்லாரும் ஒன்றிணைந்து செய்யணுன்ற மாரி நிலைமை இருக்கு. ஆனா அந்த இது கொஞ்சம் மிஸ் ஆகுது. கேப் அங்க ஒரு கேப் இருக்குன்ற மாரி சொல்லியிருக்கீங்க. இப்ப சித்த மரபை மீட்டெடுத்து அது வந்து ஒரு இன்னைக்கு இருக்க அலோபதி மாரி வந்து உலக அளவுல வந்து சித்த மருத்துவத்தை அடுத்த லெவல்ல கொண்டு போறதுக்கு என்னென்ன எதிர்ப்புகள் இருக்கு? எப்படி சமாளிச்சு அதை நம்ம எப்படி தமிழருடைய ஒரு பெரிய மருத்துவத்தை உலகம் அங்கீகரிக்க அளவுக்கு கொண்டு போறதுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அது முயற்சிகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா அது இப்ப என்ன அப்படின்னா, இந்த உலகம் பொதுவா வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான்.
ம்.
கவர்மெண்ட் பேசுறது பார்த்தீங்கன்னா, ஒரு பிஹெச்டியா இருக்கணும்.
ம்.
நீங்க அனுபவத்தை நீங்க போய் பேசுனீங்கன்னா யாரும் கேட்க மாட்டாங்க.
உண்ம. ம்.
நீ மினிமம் வந்து பிஹெச்டியா இருக்கணும்ன்றாங்க. ஆனா அந்த பிஹெச்டியா இருக்கவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, உள்ள போனோம்னா லாஜிக் உள்ள போயிடுறாங்க.
ம். புரியுது.
இப்ப அவங்க தான் ரெப்ரசன்டேட்டிவா இருக்காங்க அங்க. அவங்களுக்கு இதெல்லாம் இருந்தா தான் கவர்மெண்ட் ஒத்துக்கிறோம்ன்றாங்க. இவங்க என்ன பண்றாங்க, they are trying to convince the people who have experienced. They are not convincing the government or the authority saying that this is what is supposed to be like this.
புரியுது. ம், ம், ம்.
ஏன்னா இவங்களுக்கு அது புரியல.
ம்.
ஏன்னா இவங்களுக்கு அந்த அனுபவம் இல்ல.
புரியுது, புரியுது.
இதுதான் சிக்கல். அனுபவம் இல்லாமல்லாம் இல்ல, அனுபவம் இருக்கு.
இருக்கு. ம்.
அதுக்குண்டான கட்டமைப்பு இல்லாமல்லாம் இல்ல, இருக்கு. அந்த கட்டமைப்புல இருந்து ஒரு பொறுப்புல யாரோ ஒருத்தர் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு அந்த அனுபவம் இல்லை.
ஆமா. ம்.
அவங்க அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, ஒரு கவர்மெண்ட் ஒரு நார்ம்ஸ் போட்டுருக்குன்னா எப்பயுமே புரிஞ்சுக்கோங்க, கவர்மெண்ட் வந்து பொது புத்திக்கான வந்து ஒரு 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 நார்ம்ஸ் தான் போடும், எல்லாரும் ஒத்துக்கிற மாதிரி.
ஓகே. புரியுது. ம். ம்.
அப்ப இவங்க என்ன பண்ணும், எப்பா இதெல்லாம் கரெக்ட் தான், ஆனா இந்த சிஸ்டத்துல இப்படிதான் வேலை பார்க்கணும், இதுக்கு இந்த நார்ம்ஸ் இருந்தா மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லணும்.
ம். கரெக்ட்.
அதை ரெப்ரசன்ட் பண்ற ஆளுங்க பொறுப்புல இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தெரியணும்.
ஆமா.
அது தெரிஞ்சா போதும். மற்றதெல்லாம் வந்து சமாளிச்சிடலாம். இதுதான் சமாளிக்க முடியாத இடம்.
புரியுது, புரியுது. ஓகே. இறுதியா ஒரே ஒரு கேள்வி. என்ன கேட்கிறேன்னா, சித்த சுவடிகளில் வரும் முப்பாலை என்பது ஒரு மூலிகையா அல்லது 3 மூலிகைகளின் சாரமா அப்படின்னு கேட்கிறாரு. <clears throat> ம்.
முப்பாலை இது வந்து மூப்புங்க ஆக்சுவலா.
ஓ! ஓகே. ஆ, ஆ. சரி.
சரிங்களா? மூப்பு பால், அதுதான் முப்பால்.
ம், ம்.
அது நீங்க இதுல எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சமணர்ன்ற வார்த்தையவே நீங்க வந்து அமணர்னு எழுதுவாரு இலக்கியத்துப்படி.
மூப்பு பாலை. ஓகே. ம். ஆ, ஆமா, ஆமா, ஆமா. ம். ஆமா.
வேற வேற வார்த்தைகளை போடுவாங்க.
கரெக்ட்டா.
சரிங்களா? நீங்க வில்லிபாரதம் படிச்சிருக்கீங்களான்னு தெரியல.
பார்த்து படிச்சிருக்கேன். வெளிய படிச்சிருக்கேன்.
குறைஞ்சது கேள்விப்பட்டிருப்பாங்க.
ஆமா. சின்ன புத்தகம் தான் அது.
இல்ல, அது மகாபாரதத்தை தமிழில் எழுதியது.
<laughs> ஆமா.
தமிழில் வில்லிபுத்தூரார் எழுதியது.
ம். ஆமா.
எதுக்காக எழுதுனதுன்னா, அருணகிரிநாதர்கிட்ட தோத்து போனதுனால அவர் வந்து அந்த குரடை வச்சு காதை அறுக்காம நீ இந்த வேலையை பாருன்னு அவர் அருணகிரிநாதர் சொல்லி வில்லிபுத்தூரார் எழுதுனது.
ம். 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 ஓகே. ம், ம்.
நம்ம எல்லாருக்கும் கர்ணன்னா தெரியும்,
கரெக்ட்டா.
கண்ணன் தெரியும். ஆனா கண்ணன் தெரியுமா?
கண்ணன்.
கண்ணன் ரெண்டு சொல்லி நா,
2 சொல்லி ஓ! சரி, சரி. ஆ.
ரெண்டு சொல்லி நா போட்டா கர்ணனுக்கு தான் வந்து தமிழ்ல கண்ணன்னு பேரு.
ஓகே. ஆ, ஆ. சரி. ஆ.
நாம் கர்ணன் என்று சொல்றதில்ல.
ம். ம்.
இலக்கியத்துப்படி அது கண்ணன். 2 சொல்லி நான் வரும். கண்ணன் வரும்.
2 ஓகே. ஆ, ஆ.
கண்ணன் பெருமாள் திருமாலுக்கு வந்து கண்ணன் சொல்லும்போது 3 சொல்லி நான் வரும்.
Okay, okay. சரி, சரி. ஆ.
அதுவே திரும்ப ஞானசம்பந்தர் எழுதுவாரு. கண்ணனும் கடிகளும் தாமரை மேல் அண்ணனும் மலப்பரிதாயவனே இதுவோ எமை ஆளுமா ஈவதென்றமக்கில்லையேல் அதுவோ உனது.
ம். ம்.
அவர் ஏன் கண்ணை பத்தி இங்க எழுதணும்? அது ஒரு சூட்சுமம், ஒரு பயிற்சி. அப்ப இங்க முப்பால் அப்படின்றது அந்த அமுது இருக்கு இல்லைங்களா?
கரெக்ட்.
அந்த அமுது சுரப்பதைத்தான் அது எப்படி வந்து எந்த இடத்துல இருந்து வருது அப்படின்றத சொல்லுவாங்க.
ம், ம். சிறப்பு, சிறப்பு, சிறப்பு. அருமை. <laughs> அருமை. மிக நீண்டிய உரையாடல். ரொம்ப பொறுமையா எல்லாத்துக்கும் ரொம்ப தெளிவா விளக்கம் சொன்னீங்க. இது ஆக்சுவலி இப்ப சொல்லப்போனா நீங்க வந்து பெரிய நூலகம் மாரி இருக்கிறீங்க. நெறைய விஷயம் சொல்லிட்டு இருக்கீங்க. நெறைய புது புது தகவல். எனக்கு திருவள்ளுவர் வந்து நான் திருக்குறள் தெரியும். இந்த நீங்க வெட்டியான்றது வந்து எனக்கு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது ஆக்சுவலி. அது எனக்கு நானே வெட்டியான்.
மீண்டும் பார்த்துட்டு ஞான விஞ்ஞான் இது மிக மிக அரிதான மிக சிறந்த நூல்.
ஓகே.
இதுக்குள்ள மருத்துவம், ஞானம் எல்லாமே இருக்கு.
ம், ம். சிறப்பு, சிறப்பு.
அதே மாதிரிதான் வந்து ஞான ஔவையாருடைய ஞான இது அவை குறள்கள் எல்லாமே மொத்தம் 356 குறள் இருக்கு.
ம், ம்.
அதுக்குள்ளே அம்மா எல்லாம் சொல்லிட்டு போயிருப்பாங்க. எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க.
Super, super. ஸோ பல அரிய தகவல்கள் நீங்க இங்க குடுத்திருக்கீங்க எங்க நேயர்களுக்கு. தொடர்ச்சியா நம்ம அடுத்தடுத்த நிகழ்வுகள் பண்ணுவோம். நிறைய நிகழ்வுகள் பண்ணுவோம். ஏன்னா நிறைய விஷயங்கள் நீங்க ஒரே நாள் எடுத்துட முடியாது. அவ்வளவு உங்ககிட்ட எடுத்துட முடியாது.
ஆமா.
அடுத்தடுத்து கண்டிப்பா நம்ம நிகழ்வுல சந்திப்போம். ரொம்ப நன்றி சித்தயோகி ராஜாபாபு அவர்களுக்கு.
நன்றி. நன்றி.
உங்க மரபுக்குடில் மிக பெரிய அளவுல போகணும், பெரிய அளவுல விரிவடையணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஆண்டவனை வேண்டிக்கிறேன். அடுத்த நிகழ்வு கண்டிப்பா சந்திப்போம்.
அனைத்தும் இறை செயல். உண்மையா சொல்லணும்னா மரபுக்குடில்ல வந்து நான் செய்யற வேலையை விட வாலண்டியர்ஸ் பாக்குற வேலை தான் நிறைய.
சிறப்பு, சிறப்பு.
அவ்வளோ வாலண்டியர்ஸ் கிட்டத்தட்ட வந்து <clears throat> 2000 பேர் வந்து மொத்தமா இதுவரையிலும் அடிப்படை பயிற்சியில் கத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அதுல முடிஞ்சவங்க வந்து ஒரு 250 பேர் தான் இப்போதைக்கு தொடர் பயிற்சியில இருக்கிறாங்க பல ஆண்டுகளாக.
ம், ம். ஓகே.
அந்த 250 பேர்ல ஒரு 80 பேர் வந்து வாலண்டியர் வேலை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஓ! சிறப்பு, சிறப்பு. அருமை, அருமை, அருமை. ம்.
அவங்களாலதான் வந்து மரபுக்குடில் நடக்குதுன்னு சொல்லுவேன் நான். அவ்வளவு உழைப்பு போடுறாங்க.
அருமை, அருமை.
அனைவருக்கும் நன்றி. இந்த நேரத்துல அனைத்தும் இறை செயல். உங்களுக்கும் வந்துட்டு நன்றி. இந்த மாதிரி ஒரு தளத்தை ஏற்படுத்தி கொடுத்து எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கறது முயற்சி பண்ணதுக்கு. தமிழர் மெய்யியல், அது இது என்னன்னா திரும்ப வளருதா மீட்டெடுக்கிறோமா அப்படின்லாம் இல்லை, இது பயணம். இது இந்த அனுபவத்தை நீங்களும் நானும் அதுல பயணிக்கிறோம், அவ்வளவுதான்.
பயணம், தொடர் பயணம் தான் அது. ஆமா. உண்மதான், உண்ம. சிறப்பு, சிறப்பு. மிக்க நன்றி ராஜாபாபு. அடுத்த நிகழ்வுல சந்திப்போம்.
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம்.
நன்றி.
இத்துடன் நிகழ்வு முடிகிறது. அடுத்த வாரம் மிக சிறந்த அடுத்த தமிழர் தலைமையை பார்ப்போம். நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.